அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதிமூன்று துலாம் லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுங்க. அதோடு உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அரோகரா, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நினைத்தது நடக்கலையா? அதே போல் உங்களுக்கு தொழிலில் நஷ்டம் அல்லது வீட்டில் ஒரு கஷ்டமான சூழ்நிலை, கடன் பிரச்சனை, இது மாதிரியெல்லாம் இருக்கா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை உருவாகலாம். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் ஈடுபடுவதன் மூலமாக உங்களை நீங்கள் நல்ல முறையில் வளர்த்துக் கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பேச்சுவார்த்தைகளின் மூலமாக வரக்கூடிய மோதல்களை தவிர்க்க இன்று உங்கள் மேலதிகாரிகளோடு கவனமாக பழகுங்கள். பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியம். விமர்சனங்களை விளையாட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக பழக மாட்டீர்கள். இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு குறையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்றைய நாள் உகந்ததல்ல. புதிய முதலீட்டு முயற்சிகள் நன்மை அளிக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியமாக இருக்க இன்று ஓய்வாக இருக்க வேண்டும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளில் வெற்றியடைய கடுமையாக போராட வேண்டும். உணர்வுகளை கட்டுப்படுத்தி அமைதியாக இருக்க வேண்டும். எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தள்ளி போடுவது நல்லது. இன்று அதிகமான பணிகள் உங்களுக்கு காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையிடத்தில் நல்லுறவை பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப நலத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளை எதிர்கொள்ள நேரிடலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தந்தையினுடைய உடல் நலம் திருப்திகரமானதாக இருக்காது. அதற்கு செலவு செய்யும் செலவு செய்ய நேரும் என்பதால் உங்களுக்கு கவலை ஏற்படலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். இலக்கில் வெற்றியடைய வேண்டும் என்ற உங்களுடைய உறுதி உங்களை முன்னேற வைக்கும். விரைந்து முடிவெடுக்கக்கூடிய மனநிலை உங்களிடம் காணப்படலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை மகிழ்ச்சியோடு செய்வீர்கள். சக பணியாளர்களோடு நல்லுறவு காணப்படும். அலுவலகத்தில் விருந்து அல்லது விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் நடக்கவிருக்கக்கூடிய விழா ஒன்றை பற்றி துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய சேமிப்பு உயர வாய்ப்புள்ளது. பிரியமானவருடைய விழாவில் கலந்து கொள்ள பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அன்றாட செயல்களை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். மனதில் சஞ்சலமான எண்ணங்கள் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை அதிகமான பணிகள் காணப்படுவதால் இன்று பணிகளை உங்களால் குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கும் என்பதால் இதனை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு பணம் காணப்படாது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. சளி, இருமல் போன்ற ஒவ்வாமை பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கவலையோடு காணப்படுவீர்கள். இன்று எளிதில் உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் காணப்படக்கூடிய சவால்கள் காரணமாக ஓய்விற்கு நேரம் இருக்காது. பணிகளை திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை தக்க வைக்க இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப தேவைக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை உருவாக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் யதார்த்தமான அணுகுமுறையை கையாள வேண்டும். வளர்ச்சியில் தடைகளை சந்திக்க ஏற்கலாம். மேலும் இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான கடுமையான முயற்சிகள் தேவை. திறமையாக பணியாற்ற திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு காரணமாக துணையோடு தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்காது. குடும்பத்திற்காக தேவையற்ற வகையிலான பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவு முறையில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். உணவு ஒவ்வாமை காரணமாக உடல் நலம் பாதிக்கப்படலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை நிறைவேற்றுவீர்கள். இன்று மகிழ்ச்சியான நாளாக இருக்கப் போகிறது. எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் வளர்ச்சி பாதையில் முன்னேறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் மிகுந்த திருப்தி கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். இருவரும் இன்று அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். அன்பு மேலும் அதிகரிக்கும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். அதிர்ஷ்டமான நாளாக அமையலாம். வருமானமும் சேமிப்பும் உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கையான மனநிலை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். திறமைகள் வெளிப்படும் நாள். வெற்றி பெறுவதற்கான உறுதி உங்களிடம் காணப்படும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடைய நல்ல ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். பணியிட சூழ்நிலை சாதகமானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை போதுமான பொருளாதார பாதுகாப்பாக இருக்கலாம். கணிசமான தொகையை சம்பாதிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை கையாளுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான உறவு பிணைப்பு வலுப்படும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது மன உளைச்சல் காணப்படும் நாளாக அமையலாம். பிறரோடு பேசும்போது கவனமாக பேச வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களால் பணியில் சில இடையூறுகள் ஏற்படலாம். பணியிடத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் பேசும்போது அமைதியாகவும் நயமாகவும் பேச வேண்டும். குடும்ப பிரச்சனை சம்பந்தமான சில பேச்சுவார்த்தை காரணமாக உறவில் சிக்கல் ஏற்பட்டு இன்று நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்காது. செலவுகள் அதிகமாக காணப்படுவதன் காரணமாக சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஓய்விற்கான நேரம் குறைவாக இருக்கலாம். கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில ஏமாற்றங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். செயல்களில் தாமதம் காணப்படலாம். இன்றைய சவால்களை சந்திக்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று காணப்படக்கூடிய கடுமையான கடினமான சூழ்நிலை காரணமாக பணியில் ஆர்வம் குறையலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காரணமாக பணம் கரையலாம். பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக கால் வலிக்கான வாய்ப்பு உள்ளது. தியானம் மேற்கொள்வது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இனிமையான நாளாக இருக்கும். புதிய முயற்சிகளில் இறங்கலாம். நம்பிக்கை உணர்வோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை கழிப்பீர்கள். அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவை விட அதிகமாக இருக்கும். வங்கி இருப்பு கணிசமாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் மிகவும் ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நற்பலன்கள் உறுதியாக கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புள்ளது. தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். செயல்திறன் மூலமாக நல்ல பெயர் பெறுவீர்கள். கடின உழைப்பின் மூலமாக வெற்றிக்கு வழிவகுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பான நேர்மையான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை பாதுகாப்பானதாக இருக்கும். வங்கி இருப்பு கணிசமானதாக உயரும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகவும் உற்சாகமாக காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.